சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு போர் நிலவரம் தொடர்பான காணொலியூடாக இணைந்திருக்கிறோம். இந்த காணொலியில் என்ன பார்க்க இருக்கிறோம் என்றால், காசா முற்றிலும் அளிக்கப்படும், மக்கள் தொகை சிறிய பரப்பளவில் குவிந்திருக்கும் சூளுரைக்கும் இஸ்ரேல், காசாவிலிருந்து வெளியேற இஸ்ரேலின் உதவியை நாடும் பாலஸ்தீனர்கள் கருத்து கணிப்பில் அதிர்ச்சி, ஹவுத்திகளுடன் அமெரிக்க போர் நிறுத்தத்தை அறிவித்த ட்ரம்ப், ட்ரம்பின் போர் நிறுத்த அறிவிப்புக்கு பிறகு நெதன்யாகுவை பதவி விலக வலியுறுத்தும் ஹவுத்திகள், மேற்கு ஆசிய பயணத்திற்கு முன் மிகப்பெரிய அறிவிப்பு ட்ரம்ப் அதிரடி, மேற்காசிய பயணத்தின் போது இஸ்ரேலுக்கு செல்லும் திட்டம் எதுவும் இல்லை ட்ரம்ப் அறிவிப்பு. இந்த வார இறுதியில் ஓமானில் நடைபெறும் ஈரான் அமெரிக்க அணுசக்தி பேச்சுவார்த்தையின் அடுத்த சுற்று போன்றதான அண்மைய செய்திகள் குறித்து விரிவாக பார்க்கலாம்.
நீங்கள் தினமும் எங்களுடைய சேனலை பார்வையிடும் பார்வையாளரா அல்லது புது பார்வையாளரா என்பதை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காம பதிவிடுங்க. அத்துடன் முதல் முறையாக எங்களுடைய சேனலை பார்வையிடுகிறீர்கள் என்றால் Subscribe பண்ணி உங்களுடைய ஆதரவை வழங்குங்க. வாங்க காணொலிக்குள் போகலாம்.
அரை வருடத்திற்குள் காசா பிரதேசத்தின் மக்கள் தொகை ஒரு குறுகிய நிலப்பரப்பில் மட்டுமே இருக்கும் என்றும் மீதமிருக்கின்ற பகுதி முற்றிலும் அழிக்கப்படும் என்றும் தீவிர வலதுசாரி இஸ்ரேலிய நிதியமைச்சர் ஸ்பெசலல் ஸ்மோட்ரிச் சூளுரைத்திருக்கிறார். சில மாதங்களுக்குள் நாங்கள் வெற்றி பெற்று விடுவோம் என்று அறிவிக்க முடியும். காசா முற்றிலுமாக அழிக்கப்படும். இன்னும் 6 மாதங்களில் hamas ஒரு செயல்பாட்டு அமைப்பாக இருக்காது என்றும் ஸ்மோட்ரிச் தெரிவித்திருக்கிறார். காசாவின் மக்கள் தொகையில் சுமார் 2.3 மில்லியன் பாலஸ்தீனர்கள் எகிப்திய எல்லைக்கும் மொராக் காரிடர் என்று அழைக்கப்படுவதற்கும் இடையிலான ஒரு குறுகிய நிலப்பரப்பில் செறிவூட்டப்பட்டிருப்பார்கள். மீதமுள்ள பகுதி காலியாக இருக்கும் என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். 2023 அக்டோபர் 7ஆம் தேதியன்று தெற்கு இஸ்ரேலில் hamas நடத்திய தாக்குதலை அடித்து போர் வெடித்ததைத் தொடர்ந்து காசாவில் புதிய யூத குடியிருப்புகளை கட்டுவதற்கு ஸ்மோட்ரிச் தீவிர ஆதரவாளராக இருந்து வருகிறார். அத்துடன் காசாவின் பொதுமக்கள் அந்த பிரதேசங்களில் இருந்து வெளியேற வேண்டும் என்றும் அவர் ஊக்குவித்து வருகிறார். இதேவேளை ஸ்மோட்ரிச் காசா பகுதியில் கைப்பற்றப்பட்ட பிரதேசத்தை இஸ்ரேல் விட்டுக் கொடுக்காது என்றும் வலியுறுத்தி இருக்கிறார். அவ்வாறு செய்வதன் மூலம் பணைய கைதிகளை விடுவிப்பது உறுதி செய்யப்பட்டாலும் கூட இஸ்ரேலியர்கள் ஆக்கிரமிப்பை கைவிடக்கூடாது என்றும் வலியுறுத்தி இருக்கிறார். நாங்கள் இறுதியாக காசா பகுதியை ஆக்கிரமிக்கப் போகிறோம். ஆக்கிரமிப்பு என்ற வார்த்தைக்கு பயப்படுவதை நிறுத்த வேண்டும். மேலும் அந்த பகுதியை ஆக்கிரமித்த பிறகு நாம் இறையாண்மையை பற்றி பேசலாம் என்றும் ஸ்மோட்ரிச் கூறியிருக்கிறார். இதேவேளை செவ்வாய்க்கிழமையன்று வெளியிடப்பட்ட ஒரு கணக்கெடுப்பின்படி காசா மக்களில் கிட்டத்தட்ட பாதி பேர் இஸ்ரேலிடம் மற்ற நாடுகளுக்கு செல்ல உதவ விண்ணப்பிப்பதற்கு தயாராக இருக்கலாம் என்று கூறப்படுகிறது. மேலும் hamas எதிர்ப்பு போராட்டங்களுக்கான ஆதரவு மேற்கு கரையை விட காசா பகுதியில் மிக அதிகமாக இருப்பதாகவும் தெரிய வந்திருக்கிறது. 2023 அக்டோபர் 7ஆம் தேதி hamas தாக்குதலால் காசா போர் தூண்டப்பட்டதிலிருந்து முதல் முறையாக ஹமாஸை விட இஸ்ரேல் வெற்றி பெறும் என்று அதிகமான காசா மக்கள் நினைத்ததாகவும் கருத்து கணிப்பு காட்டுகிறது. ஹமாஸிடமிருந்து சலுகைகளை காசா மக்கள் ஆதரிக்க வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் பெரும்பான்மையானவர்கள் இது இஸ்ரேலை ஆக்கிரமிக்கப்பட்ட பகுதிகளில் இருந்து வெளியேற செய்யாது என்று குறிப்பிடுகிறார்கள். இஸ்ரேல் காசாவில் மீண்டும் போர் தொடங்கிய 6 வாரங்களுக்கு பிறகு ரமல்லாவை தளமாக கொண்ட மேற்கத்திய நன்கொடையாளர்களால் நிதியளிக்கப்பட்ட பாலஸ்தீன கொள்கை மற்றும் ஆய்வு ஆராய்ச்சி மையம் மே 1ஆம் திகதி தொடக்கம் 4ஆம் திகதிகளில் காசா பகுதி மற்றும் மேற்கு கரை முழுவதும் இருக்கின்ற மக்களிடம் கருத்து கணிப்பை நடத்தியிருக்கிறது. இஸ்ரேலிய துறைமுகங்கள் மற்றும் விமான நிலையங்கள் வழியாக வேறு இடங்களுக்கு குடியேற உதவுவதற்காக இஸ்ரேலுக்கு விண்ணப்பிக்க 49% பேர் தயாராக இருப்பதாக கணக்கெடுப்பில் பதிலளித்தவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அதே நேரத்தில் 50% பேர் அவ்வாறு செய்ய விரும்பவில்லை என்றும் கூறியிருக்கிறார்கள். ட்ரம்பின் காசா திட்டம் குறித்து கேட்டபோது 56% காசாவாசிகள் போருக்கு பிறகு வேறு இடங்களில் குடியேற விரும்பவில்லை என்றும் 43% பேர் அவ்வாறு செய்வார்கள் என்றும் தெரிவித்திருக்கிறார்கள். இதேவேளை தாக்குதலை நடத்த hamas எடுத்த முடிவு சரியானதா என்று காசா மற்றும் மேற்கு கரை மக்களிடம் கேட்டபோது 50% பேர் ஆம் என்றும் 40% பேர் இல்லை என்றும் 10% பேர் தெரியாதென்றும் பதிலளித்திருக்கிறார்கள். பதிலளித்தவர்களில் பெரும்பான்மையானவர்கள், அதாவது 87% hamas சர்வதேச ஊடகங்கள் காட்டிய வீடியோக்களில் காணப்பட்ட அட்டூழியங்களை, அதாவது பெண்கள் மற்றும் குழந்தைகளை அவர்களின் வீடுகளில் கொலை செய்வது போன்ற அட்டூழியங்களை hamas செய்திருப்பதாக மறுத்திருக்கிறார்கள். மேலும் 9% பேர் மட்டுமே hamas அட்டூழியங்களை செய்ததாக நம்புகிறார்கள். இஸ்ரேலுடனான போரில் hamas வெற்றி பெறும் என்று காசாவாசிகளில் 23% பேர் மட்டுமே நினைக்கிறார்கள். இந்த எண்ணிக்கை மிக குறைவாக இருப்பது இதுவே முதல் முறை என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையே ஏமனின் ஹவுத்தி குழு மத்திய கிழக்கில் முக்கியமான கப்பல் பாதைகளுக்கு இடையூறு விளைவிப்பதை நிறுத்த ஒப்புக்கொண்டதை அடுத்து ஏமனின் ஹவுத்திகள் மீது குண்டு வீசுவதை America நிறுத்தும் என்று அமெரிக்க ஜனாதிபதி donald trump அறிவித்திருக்கிறார். இந்த அறிவிப்பு குறித்து America இஸ்ரேலுக்கு முன்கூட்டியே அறிவிக்கவில்லை என்றும் இஸ்ரேல் இதனால் ஆச்சரியமடைந்திருப்பதாகவும் இஸ்ரேலிய அதிகாரிகள் எபிரேய ஊடகங்களுக்கு தெரிவித்திருக்கிறார்கள். ட்ரம்ப் இந்த அறிவிப்பை வெளியிட்ட பிறகு செங்கடல் மற்றும் பாப்பல் மந்தாப் ஜலசந்தியில் இருக்கின்ற அமெரிக்க கப்பல்கள் உட்பட இருதரப்பினரும் ஒருவரை ஒருவர் குறிவைக்காத போர் நிறுத்த ஒப்பந்தத்திற்கு மத்தியஸ்தம் செய்ததாக ஓமன் அறிவித்திருக்கிறது. இந்த விஷயத்தை நன்கு அறிந்தவர்களை மேற்கோள் காட்டி CNN ட்ரம்பின் சிறப்பு தூதர் ஸ்டீவ் விட்காஃப் கடந்த வாரத்தில் ஓமானியர்களுடன் இணைந்து America ஹவுத்தி போர் நிறுத்தத்தை ஏற்படுத்த பணியாற்றியதாக கூறியது. இந்த போர் நிறுத்தம் ஓமானிய மத்தியஸ்தம் கொண்ட Iran அணுசக்தி பேச்சுவார்த்தைகளின் வேகத்தை அதிகரிக்க உதவும் என்றும் சில வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அவர்கள் தயவு செய்து இனி எங்கள் மீது குண்டுகள் வீச வேண்டாம், நாங்கள் உங்கள் கப்பல்களை தாக்கப் போவதில்லை என்று சொன்னார்கள் என்று ட்ரம்ப் தெரிவித்தார். அவர்களின் வார்த்தையை நான் ஏற்றுக்கொள்கின்றேன். ஹவுத்திகள் மீதான குண்டுவீச்சை உடனடியாக நிறுத்தப் போகிறோம். அவர்கள் இனி கப்பல்கள் மீது தாக்குதல் நடத்த மாட்டார்கள் என்று கூறுகிறார்கள். அதுதான் நாங்கள் தாக்குதல் நடத்தி வந்ததன் நோக்கம் என்றும் ட்ரம்ப் தெரிவித்திருக்கிறார். இது மிகவும் நேர்மறையானது என்று நான் நினைக்கின்றேன் என்றும் ட்ரம்ப் குறிப்பிட்டிருக்கிறார். செவ்வாய்க்கிழமையன்று CNN பேசிய ஒரு பாதுகாப்பு அதிகாரி திங்கட்கிழமை மாலை ஹவுத்திகள் மீதான தாக்குதல்களை நிறுத்துமாறு அமெரிக்க ராணுவத்திற்கு அறிவுறுத்தப்பட்டதை உறுதிப்படுத்தியும் இருக்கிறார். இதே நேரம் இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதல்களை தொடரப்போவதாக ஹவுத்திகள் உறுதியளித்து வருவதை குறித்து டொனால்டு ட்ரம்பிடம் கேட்டதற்கு அது பற்றி எனக்கு தெரியாது, ஆனால் எனக்கு ஒரு விஷயம் நன்றாக தெரியும், ஹவுத்திகள் எங்களுடன் எந்த ஒரு தொடர்பும் கொள்ள விரும்பவில்லை, மேலும் அவர்கள் அதை தெரியப்படுத்தி இருக்கிறார்கள் என்று செய்தியாளர்களிடம் ட்ரம்ப் கூறியிருக்கிறார். இது நெதன்யாகுவுக்கு மிகப்பெரிய ஏமாற்றத்தை அளித்திருப்பதாகவே கூறப்படுகிறது. இவ்வாறு ஏமன் மீதான தாக்குதல்களை நிறுத்த முடிவு செய்திருப்பதாக அமெரிக்க அதிபர் donald trump அறிவித்ததற்கு பதிலளிக்கும் விதமாக ஹவுதிகளின் உயரதிகாரி ஒருவர் இந்த அறிவிப்பு இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவின் தோல்வியை குறிக்கிறது என்றும் அவர் இதன் காரணமாக அவர் பதவி விலக வேண்டும் என்றும் வலியுறுத்தி இருக்கிறார். ஹவுதிகளின் உச்ச அரசியல் கவுன்சிலின் உறுப்பினரான முகமது அலி அல் ஹவுதி ட்ரம்பின் அறிவிப்பை இஸ்ரேலுக்கான அமெரிக்க ஆதரவை முடிவுக்கு கொண்டு வருகின்ற வெற்றியின் முதல் படி என்று விவரித்திருக்கிறார். ட்ரம்பினுடைய இந்த அறிவிப்பு நெதன்யாகுவுக்கு தோல்வி என்றும் அவர் பதவியிலிருந்து உடனடியாக ராஜினாமா செய்ய வேண்டும் என்றும் வலியுறுத்தி இருக்கிறார். இதேவேளை ஏமனின் உச்ச அரசியல் கவுன்சில் தலைவர் மக்தி அல் மசாத் எவ்வளவு செலவுகள் பாதிப்புகள் ஏற்பட்டாலும் காசா பகுதியை ஆக்கிரமிப்பதிலிருந்து இஸ்ரேல் மீதான தாக்குதல்களை நடத்துவதிலிருந்து ஏமன் பின்வாங்காது என்றும் அனைத்து இஸ்ரேலிய குடியேறிகளும் உடனடியாக தங்குமிடங்களுக்கு செல்ல வேண்டும் அல்லது ஆக்கிரமிக்கப்பட்ட பாலஸ்தீன பிரதேசங்களை விட்டு வெளியேற வேண்டும் என்றும் எச்சரித்திருக்கிறார். ஏனெனில் இஸ்ரேலிய ஆட்சியால் இனி அந்த மக்களை பாதுகாக்க முடியாது என்றும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். மறுபுறம் அமெரிக்க அதிபர் donald trump மேற்காசியாவிற்கு செல்ல இருக்கின்ற பயணத்திற்கு முன்பு மிக மிக பெரிய அறிவிப்பை வெளியிடப் போவதாக அறிவித்திருக்கிறார். செவ்வாய்க்கிழமையன்று கனடா பிரதமர் மார்க் கார்னியுடன் ஓவல் அலுவலக சந்திப்பின் போது இந்த விடயத்தை அவர் தெரிவித்திருக்கிறார். அடுத்த வாரம் மத்திய கிழக்கு நாடுகளுக்கு விஜயம் செய்யவிருக்கும் ட்ரம்ப் மிக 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 பெரிய அறிவிப்பை வெளியிட இருப்பதாகவும் அது எவ்வளவு பெரியதோ அவ்வளவுக்கு உண்மையிலேயே அது நேர்மறையானது என்றும் கூறியிருக்கிறார். சவுதி அரேபியாவுக்கு புறப்படுவதற்கு முன்பு, அதாவது வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை அல்லது திங்கட்கிழமைகளில் இந்த அறிவிப்பு வரக்கூடும் என்றும் ட்ரம்ப் தெரிவித்திருக்கிறார். இந்த அறிவிப்பு எதை பற்றியது என்று அவர் முன்கூட்டியே கூறுவதற்கு மறுத்திருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் ட்ரம்பின் நிர்வாகம் பல நாடுகளுடன் வர்த்தக ஒப்பந்தங்கள் தொடர்பான பேச்சுவார்த்தைகளை நடத்தி வருகிறது. மேலும் சவுதி அரேபியாவுடன் $100 மில்லியன் மதிப்புள்ள ஆயுத ஒப்பந்தத்தை மேற்கொள்ள திட்டமிட்டிருப்பதாக கூறப்படுகிறது. கடந்த மாதம் டைம் பத்திரிகைக்கு பேட்டியளித்த ட்ரம்ப் சவுதி இஸ்ரேல் இயல்பு நிலை மிக விரைவாக வரக்கூடும் என்றும் கணித்திருந்தார். இதற்கிடையில் அசோசியேட் பிரஸ் செவ்வாய்க்கிழமையன்று இரண்டு அமெரிக்க அதிகாரிகள் கூறியதாக பெயர் குறிப்பிடாமல் அடுத்த வாரம் சவுதி அரேபியாவுக்கு தனது விஜயத்தின் போது பாரசீக வளைகுடாவை America அரேபிய வளைகுடா என்று குறிப்பிடும் என்று ட்ரம்ப் அறிவிப்பார் என்று தெரிவித்திருக்கிறது. ஒருவேளை ட்ரம்ப் குறிப்பிட்ட அந்த மிகப்பெரிய அறிவிப்பு இந்த அறிவிப்பாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. இதேவேளை அமெரிக்க அதிபர் donald trump தனது மேற்காசிய பயணத்தின் போது ஆக்கிரமிக்கப்பட்ட பாலஸ்தீன பகுதிகளுக்கு செல்லப்போவதில்லை என்று அறிவித்திருக்கிறார். நாங்கள் இஸ்ரேலை பற்றி திட்டமிட்டு வருகிறோம். ஒரு கட்டத்தில் தான் நாங்கள் அது தொடர்பான விஷயங்களை செய்வோம். ஆனால் இந்த பயணம் அதற்கானது அல்ல என்று donald trump செவ்வாய்க்கிழமை வெள்ளை மாளிகையில் செய்தியாளர்களிடம் தெரிவித்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இறுதியாக Iran உக்கும் America விற்கும் இடையிலான நான்காவது சுற்று அணுசக்தி பேச்சுவார்த்தைகள் வார இறுதியில் ஓமன் தலைநகரில் நடைபெறுவதற்கு வாய்ப்பிருப்பதாக ஈரானிய அரசு ஊடகங்கள் தெரிவித்திருக்கின்றன. அதாவது மே 11ஆம் தேதி ஒரு சாத்தியமான பேச்சுவார்த்தை நடப்பதற்குரிய வாய்ப்புகளை அந்த ஊடகங்கள் சுட்டிக்காட்டி இருக்கின்றன. Iran அமெரிக்க அணுசக்தி பேச்சுவார்த்தைகள் ஞாயிற்றுக்கிழமை மீண்டும் தொடங்குவதாக பெயர் குறிப்பிடாத ஒரு அதிகாரியை மேற்கோள் காட்டி ஈரானின் நூர் நியூஸ் செய்தி நிறுவனம் செய்தி வெளியிட்டிருக்கின்றமையும் குறிப்பிடத்தக்கது. நேரம் இன்னும் இறுதி செய்யப்படவில்லை என்றும் பேச்சுவார்த்தை குழுவிற்கு நெருக்கமான ஈரானிய வட்டாரம் ரொய்டர்ஸிடம் கூறியிருக்கிறது. அதே நேரம் சனி மற்றும் ஞாயிறு அல்லது ஞாயிறு மற்றும் திங்கட்கிழமைகளில் மஸ்கட்டில் 2 நாட்கள் பேச்சுவார்த்தைகள் நடைபெறும் என்றும் கூறப்படுகிறது. ஆரம்பத்தில் மே 3ஆம் தேதி ரோமில் நடத்த திட்டமிடப்பட்டிருந்த 4வது சுற்று பேச்சுவார்த்தைகள் ஒத்திவைக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த காணொலி நிறைவு பெறுகிறது. இந்த காணொலி பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிட்டு சொல்லுங்க. மற்றும் ஒரு காணொலி வாயிலாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.